periyar மேல கை வச்சா வேற மாதிரி ஆயிரும்னா, அந்த வேற மாதிரி ஆயிருங்கிறத ஒரு தடவை வேங்க வயல வந்து காட்டுங்களே, ஒரு தடவை குறிஞ்சாங்குளத்துல வந்து காட்டுங்களே. ஏன் காட்ட மாட்டேங்கிறீங்க? ஏன் காட்ட மாட்டேங்கிறீங்க? உண்மையிலேங்க ஆதி திராவிட நலப்பள்ளிகள் இருக்கு. அந்த பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு விடுதிகள் சென்னை முழுக்க இருக்கு. அந்த விடுதிகளுக்கு சாப்பாடு போடக்கூடிய கான்ட்ராக்ட ஒரு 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 தனியார் நிறுவனத்திட்ட கொடுத்துட்டாங்க. அந்த தனியார் நிறுவனம் தமிழ்நாட்டுக்காரங்க உள்ளது கிடையாது, அது எங்கேயோ வெளிமாநிலத்துக்காரங்க உள்ளது. அந்த வெளிமாநிலத்துக்காரங்க கிட்ட கொடுத்துட்டாங்க. அந்த தனியார் கம்பெனிக்காரன் போடக்கூடிய சாப்பாடு இந்த பிள்ளைகளுக்கு பிடிக்கல. 9 மணிக்கு சமைச்சிருப்பான், அதை கொண்டு வந்து 12:30, 12:45, 1 மணிக்கு சாப்பிடணும். எப்படி சாப்பிட முடியும்? சாப்பிட முடியாது. அந்த பிள்ளைங்க என்ன பண்ணுதுங்க, அந்த தட்டுல இருக்கக்கூடிய சாப்பாடெல்லாம் வந்து போய் ஒரு குப்பை தொட்டியில கொட்டிடுதுங்க. அந்த குப்பை தொட்டி இருக்கு பாத்தீங்களா, குப்பை தொட்டியா கொட்டி கொட்டி வச்சிருக்குதுங்க. அந்த குப்பை தொட்டி வந்து பக்கத்து சென்னையில இருக்கக்கூடிய பன்னி வளர்ப்பு மையம் இருக்கு பாத்தீங்களா, அந்த குப்பை தொட்டிக்கு போன உணவை பக்கத்துல இருக்கக்கூடிய பன்னி வளர்ப்பு மையங்களுக்கு ஒரு குப்பை தொட்டி 500 ரூபா அப்படின்னு சொல்லி வித்து போடுது ஆதி திராவிட நலத்துறை. இத பத்தி அந்த கட்சிக்காரங்க ஏதாவது கேள்வி கேட்பாங்களா? கேள்வி கேட்பாங்களா? கேள்வி கேட்க மாட்டாங்க. காரணம் என்ன? பறையர் மேல கை வச்சா நீ எந்த விதமான நடவடிக்கை எடுக்க மாட்ட. ஏன்னா பறையரை வச்சு பிழைக்க தெரியும், பறையருக்காக உழைக்க தெரியாது. இதான் காரணம். எங்க அண்ணன் periyar மேல வந்து கை வைக்கிறாராம், எங்க அண்ணனை மிரட்டுறாங்களாம். நீங்க எல்லாம் மிரட்டி நாங்கெல்லாம் பயப்படுற ஆளா நாங்க? நீங்க எல்லாம் மிரட்டா நாங்க பயந்துருவோமா? என்ன தைரியம் பாருங்க. ஸ்டேட்டஸ் என் மேல கம்ப்ளைண்ட் முடியாது, அதுக்கு தில்லு இருக்கா? நீ வா, நீ வா, நீ எப்படி நீ அங்கதான் வருவன்னு எனக்கு தெரியும், அதுக்கு தான் உன்னை தூண்டிட்டு இருக்க, வா கேஸ் போடு, என் மேல கேஸ் போடு. நான் பேசுறதுல என்ன தவறுன்னு சொல்லணும், என்ன தவறுன்னு சொல்லணும். திருநெல்வேலி மாவட்டத்துல தம்பி சின்னத்துறையை வந்து கபடி போட்டியில வென்றுட்டான் அப்படின்னு சொல்லி வெட்டியே போட்டான். அதுக்கு உங்க தலைவரால ஒரு அறிக்கை கொடுக்க முடியுமா? அறிக்கை கொடுக்க முடியுமா? ஒரு மண்ணாங்கட்டி முடிக்க முடியாது. periyar மேல கை வச்சா, பறையர் மேல கை வைக்கிறான், கால் வைக்கிறான், அவன் குடிக்கிற தண்ணிய மலத்தை கலந்து விடுறான். வெக்கம் இல்ல. சட்டமன்றத்துல ஆள் வச்சிருக்க, பாராளுமன்றத்துக்கு நீயே போற, ஒரு வார்த்தை கேட்க மாட்டேன், ஒரு வார்த்தை கேட்க மாட்டேன். சும்மா இல்லைங்க. 10 விழுக்காடு மக்கள், 10 விழுக்காடு மக்கள் ஒட்டுமொத்தமாக பறையரும் பள்ளரும் சேர்ந்தா 20-22 விழுக்காடு மக்கள் தமிழ்நாட்டின் அரசியலை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க, தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. அந்த மக்களை தொடர்ச்சியாக ஏமாற்றி வருவது எவ்வளவு பெரிய பிழை. என்ன periyar என்ன அவ்வளவு பெரிய ஆளா? periyar மேல கை வச்சா என்ன பண்ணிடுவீங்க நீங்க? ஃபுல்லா ஃபோர்ஜரி, பித்தலாட்டம்.